ஆக்சுவலி உங்களுக்கு ஏதாவது மைண்டில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் ஆகுது, அட என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற சமயத்தில் ப்ளீஸ் தயவு செஞ்சு எழுத ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ, என்னெல்லாம் கேட்கணும்னு தோணுதோ, என்னெல்லாம் எழுதணும்னு தோணுதோ, என்னெல்லாம் பேசணும்னு தோணுதோ அதெல்லாம் ஒரு பேப்பரில் எடுத்து எழுதிட்டு ஜஸ்ட் அதை ரீட் பண்ணி பாருங்கள். என்னென்னா ரீட் பண்ணி கூட பார்க்க தேவையில்லை, ஜஸ்ட் அதை ஃபுல்லாக எழுதி முடிச்சுட்டு கிழிச்சு போட்டாலே உங்களுக்கு ரொம்பவே ரிலாக்ஸேஷனாக இருக்கும். Because வந்துட்டு அந்த ஹேபிட் எனக்கு இருக்குது, நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, என்னமோ ஒரு மாதிரி இருக்குங்கிற சமயத்துலலாம் எழுதி கிழிச்சு போட்டுட்டேன்னா ஜஸ்ட் I feel relax. அந்த ஐடியா தான் உங்களுக்கு சொல்கிறேன். பேக் தூர் வரும் சமயத்தில் தான் இந்த ஒரு கடிதம் என் கண்ணுக்கு பட்டது. ஆக்சுவலி என் பேக்கில் எப்போதுமே நம்ம ஒரு லெட்டர் ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டே இருப்பேன், எழுதுகிற ஹேபிட் இருக்கிறதுனால. இது வந்து திருச்சிற்றம்பலம் படத்துக்கு என் வாழ்க்கையிலே முதல் முறை தேட்டருக்கு போன திருச்சிற்றம்பலம் படம் பார்க்க தான். ஐயோ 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 அந்த படத்துக்கு போயிட்டு நான் எக்ஸைட்மெண்ட் ஆகி எக்ஸைட்மெண்ட் ஆகி பஸ்ஸில் வர வர உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன். என் பக்கத்தில் உட்காந்த பிள்ளை இதே யாரா பல நாள் பைத்தியமாக இருக்கும், பஸ்ஸு போகிற சமயத்தில் உட்காந்து எழுதிட்டு இருக்கே அப்படின்னு. செம்ம.